ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப் சைடில் போகிறதுக்கும் டவுன் சைடில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும், கேப் அப்பில் ஸ்டார்ட் பண்ணி அங்கேருந்து கீழே டவுன் சைடில் வந்திருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம பாக்ஸ் தியரி கான்செப்டே கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பாக்ஸ் தியரி எங்கேருந்து வருதுன்றது. இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வேணும்னா வீ வீடியோவோட லிங்க்கை கீழே கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள், கிளியராக உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இன்றைக்கி நம்மளோட மார்க்கெட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக எந்த அளவுக்கு ஒர்க் ஆ ஒர்க் ஆகிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்மளோட அனாலிசிஸ் இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோவோட லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கிளியராக அதில் சொல்லியிருப்பேன். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம நேற்று வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு ஃபிஃப்டி ப ஃபிஃப்டி பாயிண்டில் தான் நேற்று கேப் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி அந்த இதுக்கு மேலேயே ஓப்பன் ஆகி அங்கேருந்து கீழே வந்திருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னன்றது அதையும் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன், வீடியோவில் தான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். அதுவும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே ஒரே ஒரு விஷயம்தான், முதல் கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. தயவுசெய்து கற்றுக்காமல் ட்ரேட் பண்ணி காசை வந்து லாஸ் பண்ணாதீங்க, மணியை வந்து லாஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. நம்ம வீடியோ லிங்க்கு கிளியராக எல்லாமே உங்களுக்கு எதனால் இந்த கேப் நான் வந்திருக்குது, எதனால் இந்த ப்ராஃபிட் வந்திருக்குது அப்படின்றத உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி எதுக்காக அந்த கேப் அப் கொடுத்தாங்க அவ்வளோ தூரத்துக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நேற்றுக்கு முடித்ததுலேருந்து கீழே டவுன் சைடில் நம்மளுக்கு பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸோட சென்டர் பாயிண்ட் வரைக்கும் வச்சு பாருங்கள், கரெக்டாக முந்நூற்றி இருபது பாயிண்ட்டு முந்நூற்றி பத்து பாயிண்ட் வரும். ஸோ அதே முந்நூற்றி பத்து பாயிண்ட்டை அப்படியே மேலே கொண்டு போய் கிளியர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அங்கேருந்து கீழே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், இதுதான் சிம்பிள். இது பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியணும்னா வீடியோ லிங்க் இருக்குது, கீழே போய் பாருங்கள். Thank you for வாட்சிங்.